Sri Sankara டிவியின் Lakshmi Kubera Poojai. Title sponsor Sri Kumaran Thangamaligai, T Nagar, Velachery, Chromepet, Tiruvallur.
காஞ்சிபுரத்தில் உள்ள கச்சபேஸ்வரர் ஆலயத்திலே பூர்வாதீனமாக உள்ள கோவிலிலே இந்த சுவாமியார்க்கப்பட்டவர் கூர்ம அவதாரத்தின் போது அமிர்தம் கிடைக்கல. முதல்ல விஷம்தான் கிடைச்சது. அந்த விஷத்தை பரமேஸ்வரன்ட்ட மகாவிஷ்ணு ஆமை உருகுண்டு பூஜை பண்ணதால் கச்சபகா இது ஈஸ்வராகா கச்சபேஸ்வராகா என்கின்ற நாமதேயம் உருவாயிற்று. அதை தொடர்ந்து நம்மளுடைய அந்த ஆலயத்திற்கு தளவாய் செட்டியார் என்கின்ற செட்டியார் அவர்கள் பிரதிதினம் அந்த இடத்திற்கு சென்று அந்த சுவாமியை தரிசனம் செய்து அங்கே வேலை பார்த்து வந்திருந்தார். அப்பொழுது பாலாற்றங்கரையில் வெள்ளம் எடுத்து, கச்சபேஸ்வரா உன்னை நான் தரிசனம் பண்ண முடியலையே என்று சொல்லும்போது சென்னையிலே நான் உனக்கு இருக்கிறேன் என்று காட்சி கொடுத்த இடம் இந்த கச்சபேஸ்வரருடைய ஆலயம். அதனால் இந்த கச்ச வேதாந்தாமல சௌத்தகோடி விலசத் பாராபதம் பார்வதி பத்ராம்போஜ அரவிந்த பிந்துலகரீஹி மாதுர்ய பிருங்கம் சதாஹ தேவேந்திராந்த விலிம்பரத்ன மகுடக ஜோதி ஜுவலத்பாதுகம் பாலா சத்ரும மூலமுக்கிய நிலையம் ஸ்ரீமஸ்ரீ கச்சபேஷ பிரபூஹ யஸ்மாங்கேன சனத்குமார முனினாக சம்பிராப்த சம்பிராப்திவஹ யோயம் ஸ்ரீ சவுந்தர நாயகி சகஜரேஹே ஸ்ரீமஸ்ரீ கச்சபேஷ பிரபூஹு என்கின்ற சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற அவர் இதை இந்த ஸ்துதி கச்சபேஸ்வர ஸ்துதி என்று எழுதியிருக்கிறார். பதினோரு ஸ்துதி இது. அதனால் இந்த இடத்தில் சுவாமி முக்கியம் ஆகமமாகி நின்று அண்டிப்பாம் தாழ்வாழ்க என்று சொல்வதற்கிணங்காக ஆகமை வடிவுடை சிற்பம், கீழே கூர்மாசனம் என்று சொல்லப்படுகின்ற ஆமை, அதற்கு மேலாக எட்டு விதமான நாகாசனம் என்று சொல்லப்படுகின்ற அனந்தன், சூக்ஷ்மன், ஏகநேத்திரன், ஏகருத்ரன், திரிமூர்த்தி, ஸ்ரீகண்டன், சிகண்டினன் என்று எட்டு விதமான நாகங்கள். அதற்கு மேலாக நான்கு யுகாசனம் என்று சொல்லப்படுகின்ற கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று சொல்லப்படுகின்ற சிம்மாசனம், அதற்கு மேலாக பூதாசனம், தர்மம், ஞானம், வைராக்கியம், ஐஸ்வர்யம் என்று பூதாசனம், அதற்கு மேலாக பத்மாசனம், பத்மாசனத்துக்கு மேலாக மகா எம்பெருமான் பன்னெண்டு மாதங்களுடைய பன்னெண்டு சூரியராக பன்னெண்டு ஸ்தம்பங்கள் வைகர்த்தனாதிகள்னு சொல்லப்படுகின்ற துவாதச ஸ்தம்பேஷு என்று சொல்லப்படுகின்ற பன்னெண்டு ஸ்தம்பம். இந்த பன்னெண்டு ஸ்தம்பத்துக்கு மேலே வானமே விமானமாக பிரம்மா விஷ்ணு ருத்ரன் சூழலிங்கமாக காட்சியளிக்கிறார். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பாம் தாழ்வாழ்க என்று சொல்வதற்கிணங்க இந்த பஞ்சாசன பீடம் என்று சொல்லப்படுகின்ற பஞ்ச ஆசனம் விசேஷமான மூலாசனம். இது கும்பாபிஷேக காலத்தில் தான் எல்லா கோவில்லையுமே இது சிற்பமாக வழிவிட்டு அது மேலே கலசம் வச்சு நன்னீராட்டு விழா செய்வது வழக்கம். அது இந்த கோவிலில் பர்மனண்ட்டாக இந்த அழகாக அமைக்கப்பட்டிருக்கிறது ஒரு பெரிய சமாச்சாரம்.
தேவதை தேக தேசத்தில் சுடர் தங்கத்தில் ஆயிரம் பார்வை வீசதோ. பூமகள் பாசபந்தத்தில் எழும் கீதத்தில் சுகஸ்வரமோ.
Mangalya wedding collections from Srikumaran Thanga Maligai, T Nagar, Velachery, Chromepet, Tiruvallur மற்றும் தமிழகமெங்கும்.
சுடர் தங்கத்தில் மகாலட்சுமி நாராயணி கடாட்சாயனி திரௌபதி ஸ்ரீ கருணாகரி தேவி கவிதாயினி அஷ்டலக்ஷ்மி கிருபாளினி மனுபுத்ரி மாதவி நின் பாதாரவிந்தத்தில் புஷ்பாஞ்சலி. ஸ்ரீ மகாலட்சுமி சௌபாகியலக்ஷ்மி ஸ்ரீ மகாலட்சுமி சௌபாகியலக்ஷ்மி. ஸ்ரீலக்ஷ்மி அம்மா அலர்மேலு மங்கா ஸ்ரீ சக்கரம் கொண்டே எழுவாயந்திரமம்மா மால் மஞ்சத்து பூவே ஆனந்தமாயே பார்க்கடலின் அமுதே எங்களின் கொலுவமர்ந்திடம்மா பார்கவியே கலையே எங்களின் வாசல் வந்திடம்மா வருவாய் வருவாய் ஸ்ரீதேவி பூதேவி ஸ்ரீலக்ஷ்மியே. மகாலட்சுமி நாராயணி கட்டாட்சாயினி திரௌபதி ஸ்ரீ கருணாகரி தேவி கவிதாயினி. ஸ்ரீ ஸ்வர்ணலக்ஷ்மி சகியே சந்திரவதனி ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி அழியாழி ஸ்வரம் நீ. ஸ்ரீ சூர்ணம் சூடி செல்வம் சேர்த்திடம்மா. ஸ்தோத்திரங்கள் பாடி வாழ்த்தினோம் சௌபாகியலக்ஷ்மி. மா பாக்யமதையே தந்த நீ குந்து கொலுவில் லக்ஷ்மி. வருவாய் வருவாய் ஸ்ரீதேவி பூதேவி ஸ்ரீலக்ஷ்மியே. மகாலட்சுமி நாராயணி கட்டாட்சாயனி திரௌபதி ஸ்ரீ கருணாகரி தேவி கவிதாயினி. அஷ்டலக்ஷ்மி கிருபாளினி மனுபுத்ரி மாதவி நின் பாதாரவிந்தத்தில் புஷ்பாஞ்சலி. ஸ்ரீ மகாலட்சுமி சௌபாகியலக்ஷ்மி ஸ்ரீ மகாலட்சுமி சௌபாகியலக்ஷ்மி ஸ்ரீ மகாலட்சுமி சௌபாகியலக்ஷ்மி. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஜெய அஷ்டலக்ஷ்மி. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஜெய அஷ்டலக்ஷ்மி. அருள்வாய் நீயே தாயே சரணாகதி உன் பாதம் அலை மாமகள் உன்னாலே ஐஸ்வர்யம் பெறநாளும். ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஜெய அஷ்டலக்ஷ்மி.
அம்மா ஸ்ரீ தனலக்ஷ்மி நிறை குடமது கரமேந்தி வாரா பெரும் தனலாபம் தர வேண்டும் ஸ்ரீலக்ஷ்மி. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஜெய அஷ்டலக்ஷ்மி. அங்கமும் தங்கமுமாகி ஆதிலக்ஷ்மி பெயர் தாங்கி காணாரும் கலைஞானம் தர வேண்டும் ஸ்ரீலக்ஷ்மி. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஜெய அஷ்டலக்ஷ்மி. கலசம் கையில் தாங்கி வாழை கரும்பும் தாங்கி ஸ்ரீதான்ய லக்ஷ்மினி தர வேண்டும் வளம் கோடி. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஜெய அஷ்டலக்ஷ்மி. கரங்கள் நான்கும் தாங்கி யானை நீர் தூவ தோன்றும் கஜலக்ஷ்மி நீ இங்கு தர வேண்டும் வரம் கோடி. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஜெய அஷ்டலக்ஷ்மி. வெள்ளை தாமரையில் தீபம் சாமரம் ஏற்கும் சந்தான லக்ஷ்மினி வர வேண்டும் குளம் தோன்றி. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஜெய அஷ்டலக்ஷ்மி. எட்டு கரங்களும் தாங்கி சிம்மாசனம் அதில் தோன்றும் ஸ்ரீ வீரலக்ஷ்மினி தர வேண்டும் திடம் கோடி. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஜெய அஷ்டலக்ஷ்மி. கத்தி பாசம் அங்குசம் தாங்கி வீரம் கம்பீரம் காட்டும் ஸ்ரீ விஜய லக்ஷ்மினி தர வேண்டும் புகழ்வாரி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஜெய அஷ்டலக்ஷ்மி. கல்வி கடலாய் தோன்றி ஞானம் மெய் ஞானம் கோட்டும் ஸ்ரீ வித்யா லக்ஷ்மினி தர வேண்டும் நலம் கோடி. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஜெய அஷ்டலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீலக்ஷ்மி ஜெய அஷ்டலக்ஷ்மி. தேவதை தேக தேசத்தில் சுடர் தங்கத்தில் ஆயிரம் பார்வை வீசுதோ. பூமகள் பாசபந்தத்தில் எழும் கீதத்தில் சுகஸ்வரமோ.
Mangalya wedding collections from Srikumaran Thanga Maligai, T Nagar, Velachery, Chromepet, Tiruvallur மற்றும் தமிழகமெங்கும்.
அதாவது நம்மளுடைய ஆதிசங்கர பகவத் பாதாச்சாரியார் சண்மத ஸ்தாபனாய நமகான் என்று சொல்வதற்கிணங்க இந்த கோவிலில் விசேஷமாக சொல்லப்படுகின்றது காணபத்தியம் என்று சொல்லப்படுகின்ற விக்னேஸ்வரர் பஞ்சமுக கணபதி சித்தி புத்தியினுடைய அமர்ந்திருப்பதாக திருக்கோலம். அதைத் தொடர்ந்து நமது ஆலயத்திலே சஷ்டி கவசத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செந்திமாமலையூரும்பா செங்கல்வராயனே சமராபதிவா சண்முகத்தரசே என்று சொல்வதற்கிணங்காக வெளிப்பிராகாரத்திலே வெள்ளி தேவசேனாவுடன் செங்கல்வராய சுப்பிரமணியர் என்று சொல்லப்படுகின்றவர் யானை வாகனத்துடன் திருத்தணி திருக்கோலத்தில் அமர்ந்திருப்பது இந்த கோவில் சுப்பிரமணிய சுவாமியினுடைய பெயர் செங்கல்வராய சுப்பிரமணியர் என்கின்ற பெயர். அதைத் தொடர்ந்து இந்த ஆலயத்திலே எல்லா கோயிலும் ஈசான பாகத்தில் நவகிரகம் அமைந்திருக்கும். இந்த ஆலயத்திலே ஆக்னேய பாகத்திலே விசேஷமாக உஷா பிரத்ய உஷா சமேத சூரிய கிரகா என்று சொல்லப்படுகின்ற ஒம்பது கிரகமும், அதைத் தொடர்ந்து உஷா பிரத்யுஷாவுடன் இரண்டு அம்பாளுடன் சேர்ந்து விசேஷமாக இருக்கப்படுகின்ற தெய்வம் இங்கே பதினோரு பேராகவும் நவகிரகத்தில் விசேஷமாக ஆக்னேய மூலத்தில் இருபத்தி எட்டு நட்சத்திரம் அபிஜித்தோடு சேர்த்து அதற்கு மேலே திருத்தீவார யோக கரணத்தோட விசேஷமாக நவக்கிரக ஆலயம் இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து அறுபத்தி மூணு நாயன்மார் என்று சொல்லப்படுகின்ற சைவத்தின் மேல் சமயம் இல்லை என்று சொல்கிறார். அதே போல் இந்த கோவிலில் தொகையடியார் ஒம்பது பேருடன் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் விசேஷமாக இருக்கின்றதாக ஒரு திருக்காட்சி. அதைத் தொடர்ந்து இங்கு கச்சியப்ப சிவாச்சாரியார் ஆறுபடை வீடை நமக்கு காட்டியவர் அவர் இருக்கார். சைவமே சிறந்தது என்று சொல்லப்படுகின்ற அரதத்த பரமாச்சாரியார். அதைத் தொடர்ந்து ஸ்ரீகண்ட பாஷ்யம் எழுதிய ஸ்ரீகண்ட சிவாச்சாரியார். அதைத் தொடர்ந்து சச்சாமர ரமாவாணி சவ்யதட்சிண சேவிதாயி நமகான் என்று சொல்லப்படுகின்றதற்கிணங்க ஒரு பக்கம் ரமா, ஒரு பக்கம் வாணி, நடுவில் அம்பாள் இருப்பதாக திருக்கோட்பாடு. அதனால் சச்சாமர ரமாவாணி வீசிதாயி நமகான் லலிதா சகஸ்ரநாமத்தில் வருகின்ற மாதிரி அழகாம்பிகை என்று சொல்லப்படுகின்ற சவுந்தரவல்லி தாயார். அதைத் தொடர்ந்து நமக்கு விசேஷமாக சவுந்தராம்பிகா சமேத கச்சபேஸ்வரருடைய ஆலயம் விசேஷமாக இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதாவது வருஷம் நமது ஆலயத்தில் சபரிமலையில் இருந்த ஐயப்பன் எழுந்தருளிய சமயத்திலே நவாப் ராஜமாணிக்கம் மற்றும் மெட்ராஸில் தன்வந்திரி வைத்தியசாலையில் எழுந்திருக்கின்ற தன்வந்திரி என்று சொல்லப்படுகின்றவர் சிவராமன் நாயர் மற்றும் ராம ட்ரிபிள் செவன் நாராயண சுவாமி ஐயர் மற்றும் மதராஸ் ஐயப்ப சேவா சங்கத்தை உருவாக்கி அதைத் தொடர்ந்து சுப்பிரமணிய ஐயர் மற்றும் எஸ்கே தணிகாச்சலம் என்று சொல்லப்படுகின்றவர் மற்றும் இப்பொழுது அதன் வழியாக மதராஸ் ஐயப்ப சேவா சங்கம் என்று உருவாக்கி எழுபத்தி மூணு வருஷமாக சபரிமலையில் இருந்த ஐயப்பன் இங்கு ஒரு மூன்று நாள் இருந்தது. ஊர் ஊராக கொண்டு வந்த போது இந்த இடத்திலே நமது ஆலயத்திலே இருக்க வேண்டும் என்று சொல்லும்பொழுது அப்போது சபரிமலை ஐயப்பன் இருந்ததுக்கு வெளியில் இருக்கவங்கெல்லாம் அப்ஜெக்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இந்த ஆலயத்திலே பெரியவா சந்திரசேகர சுவாமிகள் இருக்க உத்தரவாதம் கொடுத்து மூன்று நாளாக இருந்தது. சபரிமலையில் இரண்டு தெய்வம் வார்ப்பிக்கப்பட்ட தெய்வத்தில் ஒரு தெய்வம் இங்கே இருக்கிறது. எழுபத்தி மூணு ஆண்டுகளாக சபரிமலை விசேஷமாக இந்த ஐயப்ப எம்பெருமான் இருக்க இங்கே எல்லா விதமான நடவடிக்கையும் கார்த்திகை ஒன்றாம் தேதி முதலாக தை ஒன்றாம் தேதி வரும் வரையிலும் விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்வது வழக்கம். அதனால் இங்கே சபரிமலை ஐயப்பன் பிரதிவாரங்கள் நாம சங்கீர்த்தனம் கலியுகத்தில் வேறு எதுவுமே தெரியல. விநாயகோ கலி சண்டோ விநாயகோ என்று சொல்வதற்கிணங்க இந்த இடத்திலே விசேஷமாக இந்த பூஜை நடந்து கொண்டிருக்கின்றன.
லக்ஷ்மி தாயம்மா ஸ்ரீலக்ஷ்மி தாயம்மா,
லக்ஷ்மி தாயம்மா அஷ்டலக்ஷ்மி தாயம்மா.
லக்ஷ்மி தாயம்மா ஸ்ரீலக்ஷ்மி தாயம்மா,
லக்ஷ்மி தாயம்மா அஷ்டலக்ஷ்மி தாயம்மா.
ஆழியில் உதித்து அகிலத்தில் நிலைத்து ஐஸ்வர்யம் அருளிடும் ஸ்ரீலக்ஷ்மி.
ஆழியில் உதித்து அகிலத்தில் நிலைத்து ஐஸ்வர்யம் அருளிடும் ஸ்ரீலக்ஷ்மி.
கமலாசனத்தில் அமர்ந்தருள் புரியும் காருண்ய ரூபிணி ஸ்ரீலக்ஷ்மி. லக்ஷ்மி தாயம்மா ஸ்ரீலக்ஷ்மி தாயம்மா,
லக்ஷ்மி தாயம்மா அஷ்டலக்ஷ்மி தாயம்மா.
பொன்னிலும் மணியிலும் பூவிலும் சாந்திலும் பொருந்திடும் தேவி ஸ்ரீலக்ஷ்மி. முன்னிய துணிவிலும் பண்ணிலும் பாட்டிலும் இசைவாயிருந்திடும் ஸ்ரீலக்ஷ்மி. பொன்னிலும் மணியிலும் பூவிலும் சாந்திலும் பொருந்திடும் தேவி ஸ்ரீலக்ஷ்மி. முன்னிய துணிவிலும் பண்ணிலும் பாட்டிலும் இசைவாயிருந்திடும் ஸ்ரீலக்ஷ்மி.
அம்மா ஸ்ரீ தனலக்ஷ்மி அருள்வாய் நீ தானியலக்ஷ்மி.
அம்மா ஸ்ரீதனலக்ஷ்மி அருள்வாய் நீ தானியலக்ஷ்மி. பரிமள ரூபிணி பார்க்கடல் வாசினி ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீலக்ஷ்மி. லக்ஷ்மி தாயம்மா ஸ்ரீலக்ஷ்மி தாயம்மா,
லக்ஷ்மி தாயம்மா அஷ்டலக்ஷ்மி தாயம்மா.
மண்ணிலும் மழையிலும் விண்ணிலும் வெளியிலும் விருந்திருப்பாய் நீ ஸ்ரீலக்ஷ்மி. புண்ணிய வேள்வியில் புகழினில் புதுமையில் பொலிந்திருப்பாய் நீ ஸ்ரீலக்ஷ்மி.
மண்ணிலும் மழையிலும் விண்ணிலும் வெளியிலும் விருந்திருப்பாய் நீ ஸ்ரீலக்ஷ்மி. புண்ணிய வேள்வியில் புகழில் புதுமையில் பொலிந்திருப்பாய் நீ ஸ்ரீலக்ஷ்மி.
அம்மா ஸ்ரீ ஆதிலக்ஷ்மி அபயம் அபயம் கஜலக்ஷ்மி.
அம்மா ஸ்ரீ ஆதிலக்ஷ்மி அபயம் அபயம் கஜலக்ஷ்மி. ஸ்ரீ சக்கரதாரிணி சின்மயஹாசினி ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீலக்ஷ்மி. லக்ஷ்மி தாயம்மா ஸ்ரீலக்ஷ்மி தாயம்மா.
லக்ஷ்மி தாயம்மா அஷ்டலக்ஷ்மி தாயம்மா.
நாரணன் மார்பினில் தோரண வாயிலில் நிறைந்திருப்பாய் நீ ஸ்ரீலக்ஷ்மி. வீரரின் தோளினில் வேந்தரின் முடியினில் நிலைத்திருப்பாய் நீ ஸ்ரீலக்ஷ்மி. நாரணன் மார்பினில் தோரண வாயிலில் நிறைந்திருப்பாய் நீ ஸ்ரீலக்ஷ்மி. வீரரின் தோளினில் வேந்தரின் முடியினில் நிலைத்திருப்பாய் நீ ஸ்ரீலக்ஷ்மி.
அம்மா சந்தானலக்ஷ்மி தயவே ஸ்ரீ தைரியலக்ஷ்மி.
அம்மா சந்தானலக்ஷ்மி தயவே ஸ்ரீ தைரியலக்ஷ்மி. கலசதாரிணி கமலவாசினி ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீலக்ஷ்மி. லக்ஷ்மி தாயம்மா ஸ்ரீலக்ஷ்மி தாயம்மா.
லக்ஷ்மி தாயம்மா அஷ்டலக்ஷ்மி தாயம்மா.
பார்க்கடல் விரிப்பிலும் நாற்கர அணைப்பிலும் களித்திருப்பாய் நீ ஸ்ரீலக்ஷ்மி. வேர்க்கரு விழியிலும் பாசுர மொழியிலும் வீழ்த்திடுவாய் எமை ஸ்ரீலக்ஷ்மி. பார்க்கடல் விரிப்பிலும் நாற்கர அணைப்பிலும் களித்திருப்பாய் நீ ஸ்ரீலக்ஷ்மி. வேர்க்கரு விழியிலும் பாசுர மொழியிலும் வீழ்த்திடுவாய் எமை ஸ்ரீலக்ஷ்மி.
அம்மா ஸ்ரீ விஜயலக்ஷ்மி சரணம் ஸ்ரீ வித்யாலக்ஷ்மி.
அம்மா ஸ்ரீ விஜயலட்சுமி சரணம் ஸ்ரீ வித்யாலட்சுமி சத்குணவர்ஷினி ஸ்வர சப்தபூஷிணி ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீலக்ஷ்மி லக்ஷ்மி தாயம்மா ஸ்ரீலக்ஷ்மி தாயம்மா.
லக்ஷ்மி தாயம்மா அஷ்டலக்ஷ்மி தாயம்மா.
தேவதை தேக தேசத்தில் சுடர் தங்கத்தில் ஆயிரம் பார்வை வீசதோ. பூமகள் பாசபந்தத்தில் எழும் கீதத்தில் சுகஸ்வரமோ.
Mangalya wedding collections from Srikumaran Thanga Maligai, T Nagar, Velachery, Chromepet, Tiruvallur மற்றும் தமிழகமெங்கும்.
அஷ்டலக்ஷ்மியே அலைமகளே, அரும்பெரும் தேவியே திருமகளே, பார்கவி வைஷ்ணவி பரிமள ரூபிணி பேரு பதினாறும் அருள்பவளே.
அஷ்டலக்ஷ்மியே அலைமகளே, அரும்பெரும் தேவியே திருமகளே, பார்கவி வைஷ்ணவி பரிமள ரூபிணி பேரு பதினாறும் அருள்பவளே.
இந்திரையாய் பெயர் கொண்டவளே, சந்திரனுடனாய் பிறந்தவளே, திருமால் மார்பில் திடமாயிருந்திடும் அஷ்டலக்ஷ்மியே அலைமகளே.
இந்திரையாய் பெயர் கொண்டவளே, சந்திரனுடன்.
சென்னை ஒன்று கச்சாலீஸ்வரர் கோயிலில் சித்திரை மாதம் அமாவாசை அன்னைக்கு இன்னைக்கு விளக்கு பூஜை, திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த கோயிலில் இருந்த அனைத்து பக்தர்களும் ரொம்ப அருளாசி பெற்றனர். கச்சாலீஸ்வரோட அருளாசிரியும் அம்மா அம்பாளுடைய அருளாசியும் பெற்றனர். இந்த விழாவுக்கு ஏற்பாடு கொடுத்த ஏற்பாடு செய்து கொடுத்த குமரன் மற்றும் கோயில் அரங் அறங்காவலர் மற்றும் கோயில் நிர்வாகம், சங்கரன் டிவி உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கச்சாலீஸ்வரர் கோயிலில் வந்து அமாவாசை திருவிளக்கு பூஜை நடந்துச்சு. அதில் நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டோம். எல்லாருக்கும் அந்த சுமங்கலி பாக்கியம் கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். இந்த சேனல் மூலயமா நான் தெரிவித்துக் கொள்கிறேன், சங்கரா சேனல்.
அமாவாசை அன்னைக்கு இன்னைக்கு கச்சாலீஸ்வரர் கோயிலில் விளக்கு பூஜை பண்ணதில் ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. அதனால சங்கரா சேனலுக்கும் நம்ம குமரன் ரொம்ப நன்றி.
அமாவாசை அன்னைக்கு இன்று இன்னைக்கு அமாவாசை, சித்திரை மாதம் அமாவாசை அன்னைக்கு இந்த கோவிலில் ரொம்ப விசேஷமாக விளக்கு பூஜை பண்ணதுக்கு இந்த கோவில் நிர்வாகம் எல்லாருக்கும் நன்றி. சங்கரா சேனல் இதை எடுத்ததால் இது ரொம்ப ரொம்ப நன்றி. சந்தோஷம், மன நிறை நிறைவாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு விளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மன நிறைவோட சாமியை வேண்டினது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சங்கரா டிவிக்கும் அதே குமரன் ச அவர்கள் கொடுத்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மன நிறைவோட அம்பாளை சமர்ப்பித்தது நல்லா இருக்கு.
Sri Sankara டிவியில் Lakshmi Kubera Poojai. Title sponsor Srikumaran Thangamaligai, T Nagar, Velachery, Chromepet, Tiruvallur.